கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். ஆபிரகாம் முதிர்வயதாய் இருக்கையில் சாராள் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பெயர் என்ன? ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார். ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாமின் வயது என்ன? ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் 100 வயதாய் இருந்தார். ஆபிரகாம் ஈசாக்கிற்கு எத்தனையாவது நாளில் விருத்த சேதனம் பண்ணினார்? ஈசாக்கு பிறந்து 8ஆம் நாளிலே. சாராள் ஈசாக்கோடே யார் சுதந்திரவாளியாக இருப்பதில்லை என்று கூறினாள். அடிமை பெண்ணின் மகன் இஸ்மவேல் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள். தேவன் ஆபிரகாமிடம் யாரிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று கூறினார்? ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று கூறினார். யாரை குறித்து சொல்லப்பட்ட காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது? தன் மகன் இஸ்மவேலை குறித்து சொல்லப்பட்ட காரியம். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து ஆகாருக்கு எவைகளை கொடுத்து அவளை அனுப்பிவிட்டார். அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டார். ஆகார் புறப்பட்டு போய் எங்கே அலைந்து திரிந்தாள்?
ஆகார் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். வனாந்தரத்திலே தேவன் ஆகாருடைய கண்களை திறந்தபோது அவள் எதைக் கண்டாள்? அவள் ஒரு தண்ணீர் துரவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். இஸ்மவேல் எந்த தேசத்து பெண்ணை எங்கே விவாகம் பண்ணினான்? அவன் பாரான் வனாந்தரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாளாகிய ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணுவித்தாள். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.